மகா சிவராத்திரி அப்படிங்கிறது எல்லாரும் பேசக்கூடிய ஒன்று. அது ரொம்ப சிறப்பான ஒரு நிகழ்வு அப்படின்ட்டு எல்லோருமே நம்பிட்டு இருக்காங்க. உண்மையிலே சிறப்பான ஒன்று தான். ஏனென்றால் பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய அத்தனை ஆற்றலும் இந்த வருடத்துல ஒரு நாள் எப்பொழுதுமே அதிகமாக இந்த பூமிக்குள்ளாக நமக்கு வந்து சேரக்கூடிய ஒன்று. இப்ப இது என்ன அப்படிங்கிறது பார்த்தோம்னா, யாரெல்லாம் இதை செய்யலாம் அப்படிங்கிறது நமக்கு கேள்வி வரும். இந்த சிவராத்திரி அப்படின்னு சொல்றது வேற ஒண்ணுமே இல்லை, எந்த ஒரு மத சார்ந்த ஒன்றாக நாம நினைக்க வேண்டியதில்லை. முன்னோர்கள் அதுக்கு ஒரு பெயரை தான் கொடுத்துருக்காங்க. ஆனா அந்த பெயருக்குள்ளாக என்ன இருக்குது அப்படிங்கிறத பார்த்தோம்னா, vethathiri maharishi அற்புதமாக குறிப்பிட்றாங்க. எல்லாமே அந்த இறை ஆற்றலின் சக்தி தான். அந்த ஆற்றலை தான் வெவ்வேறு பேராக கொடுத்து நமக்கு புரிஞ்சிக்கிற மாதிரி சொன்னாங்க. அதனால நாம இந்த ரிலீஜன் தான் செய்யலாம், அந்த ரிலீஜன் செய்யலாம் அப்படிங்கிறது இல்லை. எந்த ஒரு மதத்தினராக இருந்தாலும் அவர்களுக்கு பிடித்திருந்ததுன்றா தாராளமாக இந்த ஆற்றலை நினைந்து, எந்த ஆற்றல்? பிரபஞ்ச ஆற்றல். அந்த பிரபஞ்ச ஆற்றலை நினைந்து அதோட டியூன் ஆகிற ஒரு பயிற்சி தான் இந்த சிவராத்திரி அப்படின்னு சொல்றாங்க. இது போல ஒவ்வொரு நாளும் நம்ம பயிற்சி செய்து கொள்ளலாம். அன்னைக்கு மட்டும்தான் அப்படின்ட்டு இல்லை. அன்னைக்கு அதிகமான ஒரு ஆற்றல் வருது, அது பிரபஞ்சத்திலேயே நடக்கக்கூடிய நிகழ்வு. ஆனா இந்த உடல் இருக்குது இல்லையா, இந்த உடல் தினமும் தினமும் நடத்திக்கிட்டு இருக்கு. அப்ப என்ன செய்யலாம்? இந்த உடலை வச்சுக்கிட்டு தினமுமே அந்த பிரபஞ்ச ஆற்றலை நமக்குள்ளாக நாம சேகரிக்க ஆரம்பிக்கலாம். செலவும் ஆயிட்டு இருக்கு இல்லையா? செலவும் ஆகும், சேகரிப்பதும் செய்தோம்னா நமக்கு இன்னும் இன்னும் கூடிக்கிட்டே இருக்கும். ஏற்கனவே நாம சில நாட்கள் இந்த பயிற்சியெல்லாம் செய்து பழகியிருப்போம். இப்ப பார்த்தோம்னா நமக்கு மாற்றம் தெரியணும். முதல் நாள் கேட்டது போல இன்றைக்கு நமக்கு இருக்காது. என்ன காரணம்னு பார்த்தோம்னா, அந்த 2-3 தடவை கேட்கும் பொழுது எனக்குள்ளாக அந்த வார்த்தை வர்றதுக்கு முன்னாடியே என்ன வரப்போகுது அப்படிங்கிறது பயிற்சி ஆயிடுது இல்லையா? அப்ப என்ன ஆகும்னா தயார் நிலைக்கு வந்துட்டோம்.
ரெடியா இருக்கும் இப்ப. அப்ப ரெடியா இருக்கிற காரணத்துல என்ன செய்யுதுன்னா, என்னுடைய உடல்ல இருக்கக்கூடிய செல்கள் எல்லாம் ரெடியா ரிசீவ் பண்ண ஆரம்பிச்சிடுது. அப்ப முதல்ல நாள்ல நம்ம செய்த வித்தியாசத்துக்கும் இப்பயும் நிறைய இருக்கும். ரிசீவிங் கெப்பாசிட்டி அதிகமாகிட்டே இருக்கும். அப்ப நம்ம இப்ப செய்யக்கூடிய சாதனா அப்படின்னா என்ன? என்ன செய்கின்றோம் நாம? நாம ஒரே விஷயத்தை திரும்ப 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 செய்கின்றோம். எதுக்கு சாதனைங்கிறது வேணும் அப்படிங்கிறத பார்த்தா, எதுக்கு வேணும்? தொடர்ந்து ஒரே விஷயத்தை செய்துக்கிட்டே இருந்தோம்னு சொன்னோம்னா மனசு அதுக்குள்ளாக ஒன்றி நிற்க ஆரம்பிக்கும். அதனால நமக்கு என்ன நடக்கும்? கனெக்ஷன்ஸ் எல்லாம் நிறைய கிடைக்கும். அதுதான் சாதனம். நம்ம செய்யக்கூடியது ஒவ்வொரு நாளும் நம்ம மனசுக்குள்ளாக கட்டுப்பாடு வச்சுக்கிறோம். முதல்ல ஆரம்பிச்ச போது கட்டுப்பாடு மாதிரி தெரிஞ்சிருக்கும். இப்ப இயல்பு நிலைக்கு வந்திருக்கும். அந்த இயல்பு நிலையா மாறின போது டக்கு டக்கு டக்குன்னு அடுத்த கனெக்டிவிட்டிக்கு போயிட்டு இருப்போம். நம்மை தாண்டி நிறைய ஆற்றல்கள் இருக்கு. பிரபஞ்சத்துக்குள்ளாக எவ்வளவோ ஆற்றல்கள், சித்தர் பெருமக்கள்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய ஆற்றல்லாம் பரவி இருக்கு. அந்த ஆற்றலோடெல்லாம் நமக்கு கனெக்ஷன்ஸ் கிடைக்கும் பொழுதுதான் நம்முடைய அறிவாக நிறைய விஷயங்கள், ஆன்சர்ஸ் எல்லாம் தானாவே வரும்னு சொல்லுவாங்க. அப்ப அந்த நிலைக்கு நாம போகணும்னா என்ன செய்யணும்? பிராக்டிஸ், சாதனா அப்படிங்கிற ஒண்ணுதான். தொடர்ந்து செய்யணும். ஒரு நாள் விட்டோம்னாலும் அன்னைக்கு விட்டது என்ன செய்யணும், நம்மளை அப்படியே தொடர்ந்து விட்ட வச்சிரும். அது செய்யக்கூடாது. தொடர்ந்து ஒரு 5 நாளாவது ஒரு 7 நாளாவது அந்த மாதிரி ஏதோ ஒரு கணக்கு வச்சுக்கலாம். தொடர்ந்து செய்துட்டே ஒரு 48 நாளாவது செய்தோம்னா தான் நம்மளோட உடலுக்குள்ளாக மாற்றங்கள் ஏற்படும்னு சொல்லுவாங்க. நம்மால் முடிந்தது 5லேருந்து ஆரம்பிப்போமே. 5 நாள் 7 நாள் அப்படிங்கிற மாதிரி எப்போ வேணாலும் செய்துக்கிட்டே போகலாம். சிவராத்திரியை நினைச்சு தான் செய்ய வேண்டாம். இதை நினைச்சு நமக்காக ஒரு பிராக்டிஸை ஏற்படுத்திக்கிறோம். அது முடிந்து போனாலும் அதுக்கப்புறமும் நாம செய்துக்கிட்டே இருக்கலாம். ஏன்னா இது எனக்காக செய்யக்கூடிய பயிற்சி தானே, என்னுடைய உடலுக்காக என்னுடைய உயிருக்காக செய்யறது தானே. அதனால தொடர்ந்து நாம செய்து கொண்டே இருக்கலாம். செய்ய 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 மனமும் மாறும், உடலும் மாறும், தோற்றமே மாறும். மனம் எந்த அளவுக்கு விரிந்து எதை நினைச்சுக்கிட்டே இருக்கோ அதோடு சேர்ந்து தோற்றமே மாறும். அப்ப எப்படி இருக்கும் பாருங்க, எல்லோரும் அழகாக அன்பாக இருக்கலாம். நம்ம சுத்தி இருக்கிறவங்களும் அதே மாதிரி மாறிக்கிட்டே வருவாங்க. அதற்கு தேவையானது தொடர் பயிற்சி என்கின்ற சாதனா, பிராக்டிஸ், கண்டினியூ பிராக்டிஸ்.
வருஷம் முழுவதும் எப்படி நம்ம ஆற்றலை தக்க வச்சுக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை தான் vethathiri maharishi அவங்க டெக்னிக் கொடுக்குறாங்க. ஏதோ ஒரு நாள் மட்டும் நாம செய்துட்டு அதோட போறதுங்கிறது கிடையாது. இது போலவே எப்பொழுதுமே 365 நாளும் எப்படி நமக்காக இந்த ஆற்றலை தக்க வச்சுக்க முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக தான் இந்த ஒரு நாளை வச்சு, அது இந்த நாள் அப்படிங்கிறது கூட நம்ம மனசுல இருந்து எடுத்துடலாம். இருந்தாலும் நமக்கு எப்பொழுதும் ஏதோ ஒரு நாளை சொல்லி அன்னைக்காக இதை செய்யுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னா நாம செய்வோங்கிற முறையில தான் அந்த ஒரு நாளை நாம எடுத்து பேசுறோம். அப்படி இல்லைன்னா பொதுவாக வருடம் முழுவதும் நாம செய்ய வேண்டிய ஒரு பயிற்சி என்னன்னா, பிரபஞ்சம் எப்பொழுதுமே இருந்துட்டு இருக்கு ஒன்று. அப்ப பிரபஞ்சத்துடைய ஆற்றலும் எப்பொழுதுமே இருந்துகிட்டு இருக்கு. நான் நல்லா டியூன் ஆயிட்டேன்னு சொன்னா அந்த ஆற்றல் எப்பொழுதுமே எனக்கு அதிகமாகவே வந்துடும். இதுதான் அவர் நமக்கு சொல்லியிருக்கக்கூடிய ஒரு ட்ரிக், தந்திரம். இந்த தந்திரத்தை பயன்படுத்தி நமக்கு ஒரு சில பிராக்டிஸ் நாம ஏற்படுத்தி கொள்ளணும். எதுக்கு இந்த சாதனை மார்க்கம்? பெருசா பேசலாம். பேசிக்கிட்டே இருந்தோம்னா அதுல நமக்கு கிடைக்கிறது என்னன்னு பார்த்தோம்னா, மற்றவங்களுக்கு நாலேஜை கொடுத்தேன் அப்படிங்கிறத சொல்லிக்கலாம். நான் அதையே நான் செய்தேன்னு வச்சுக்கோங்களேன், எப்படி இருக்கும்? அதுதான் சாதனை. எனக்காக ஒரு சில நாட்களுக்கு இந்த மனதை சொல்லி வைத்து இத்தனை நாள் நீ செய்யணும், இத்தனை நாள் செய்யணும்னு சொன்னோம்னா தவறாம ஒரு நாளும் விடாம செய்யும் பொழுதுதான் இந்த உடலுக்குள்ளாக மாற்றங்கள் ஏற்படும். அதுக்காக தான் முன்னோர்கள் சொன்னது விரதம் அப்படிங்கிற ஒரு விஷயம். அந்த விரதமாக மனசுல ஏத்துக்கொண்டு ஒவ்வொரு நாளும் தவற விடாம செய்யும் பொழுது ஒவ்வொரு உடம்புல இருக்கக்கூடிய செல் இருக்கு பாருங்க, அது எல்லாமே வேணும் வேணும்னு கேட்க ஆரம்பிச்சிடும். என்னன்னா பழகிடுது. நான் என்ன சாப்பிட்டு பழகணும்னோ அதுதானே எனக்கு வேணும்னு தோணுது. என்ன பார்த்து பார்த்து பழகிருக்கணும் அதை தான் நாம திரும்ப திரும்ப பார்க்கணும்னு நினைக்கிறோம். யார் கூட அதிகமாக நம்ம பேசி பழகிருக்கோமோ அவங்க எனக்கு எப்பொழுதுமே வேணும்னு நினைக்கிறோம். அதே போல இந்த பயிற்சி முறைகளையும் நாம செய்து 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 ஒவ்வொரு நாளும் தவறு விடாம செய்யும் பொழுது உடலுக்குள்ளாக இருக்கக்கூடிய அந்த உயிரும் சரி, இந்த உடல்ல இருக்கக்கூடிய ஒவ்வொரு செல்களும் சரி, அதை திரும்ப திரும்ப கேட்க ஆரம்பிச்சிட்டோம். அந்த அளவுல மாற்றக்கூடியதுதான் சாதனை. நாம சாதிப்பதற்காக எதை? இந்த உடலையும் மனதையும் பக்குவப்படுத்துறது, அதுதான் நம்மளுடைய சாதனை. அப்ப என்ன நடக்குது, என்ன செய்ய போறோம்? எந்த ஒன்றையும் தினமும் செய்து பழகும் பொழுது நமக்குள்ளாக இந்த ஆண்டனான்ட்டு ஒன்று இருக்குது பாருங்க, இந்த உடலுக்குள்ளாக உயிர் ஓடிட்டு இருக்கு. இந்த உயிர் எப்படி ஓடிட்டு இருக்கு? எங்கேயோ இருக்கக்கூடிய ஆற்றலை வாங்கி வாங்கி ஓடிட்டு இருக்கு. அப்ப எங்கேயோ இருக்கிறது இங்க வருதுன்னு சொன்னோம்னா, அப்ப அங்க யாரோ ஒரு ரிசீவர் அப்படின்ட்டு இருக்காங்க இல்லையா, ஆண்டனா இருக்கு இல்லையா? அப்ப அந்த ஆண்டனாவை நல்லா கிளீன் செய்து வச்சுட்டா அந்த ஆண்டனா என்ன செய்யும்? எப்பொழுதுமே அந்த ஆற்றலை, அந்த கனெக்டிவிட்டியை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும். அப்ப நான் ஃப்ரீக்குவென்சியை டியூன் செய்யலைன்னா கூட அந்த சேனல் தானாக வந்துடும். எந்த சேனல்? இறைவன் சேனல், இறை சேனல். அது முழுவதுமாக நமக்கு தெரிய ஆரம்பிச்சிடுது. ஏன்னா இந்த ஆண்டனா அங்கே டியூன் ஆகியிருக்கு. இப்போ தொடர்ந்து செய்யக்கூடிய பயிற்சினால தான் அது நமக்கு நடக்கும். மற்றவர்களுடைய அறிவு, vethathiri maharishi சொல்லக்கூடியது என்னன்னா, எண்ணம் அகண்டாகரத்தில் கொண்டு போய் வச்சிட்டோம்னா அங்க இருக்கக்கூடிய அறிவெல்லாம் தானாக நமக்குள்ளாக வந்துடுமா. அப்ப நமக்கு எல்லாமே ஈஸியாக மாறிடும். இப்ப புரிஞ்சுக்கிட்டோம் இல்லையா? தொடர்ந்து செய்யக்கூடிய பயிற்சிக்கு பேரு தான் சாதனா, சாதனை மார்க்கம் அப்படிங்கிறத நம்ம சொல்லுவோம். அப்ப நாம தொடர்ந்து ஒரே பயிற்சிகளை திரும்ப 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 செய்துக்கிட்டே இருக்க போறோம். திரும்ப திரும்ப செய்யும் பொழுது நாமும் அதுவாகவே மாறிடுவோம். அதுவாகவே மாறும் பொழுது எல்லாமே நமக்கு கிடைக்கும். அப்ப இந்த ஆற்றல் எனக்குள்ளாக கிடைக்கும் பொழுது என்ன உருவாகுது? அந்த தொடர் பயிற்சி சாதனா அப்படின்னு செய்யும் பொழுது என்ன ஆகுதுன்னு பார்த்தோம்னா, மனதுக்குள்ளாக ஒரு தைரியம், வைராக்கியம் அப்படின்னு சொல்லுவாங்க, பார்த்துருக்கீங்களா? வைரம் என்ன? ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லான ஒரு பொருள் அது வைராக்கியம். அப்ப எதையும் நாம ஆக்க முடியும். எப்படி? வைரத்தை போல.
இவ்வளோ ஸ்ட்ராங்கா இருக்கும். அப்ப இந்த உடலும் அந்த பிரபஞ்ச சக்தியோடு இணைந்து வரும்பொழுது இந்த வைரம் பாய்ந்த உடல் அப்படின்னு சொல்லுவாங்க பாருங்க. அப்ப இந்த உடலுக்கு நிறைய சக்தி கிடைக்குது. அதோட மனமும் இருக்கு பாருங்க. அந்த மனதுக்கு அந்த தைரியம், தன்னம்பிக்கை, வைராக்கியம் அப்படிங்கிறது நிறைய நமக்கு உருவாகும். என்னென்றால் பிரபஞ்சம் விரிந்து இருக்கக்கூடிய ஒன்று. அந்த விரிந்த ஒன்றிற்கு ஆற்றல் அதிகம், தைரியமும் அதிகம். ஏனென்றால் அதெல்லாம் அதுக்குள்ளாகவே இருக்கின்ற ஒன்று. அப்ப அந்த ஒரு நிலை நமக்குள்ளாகவும் வரும் பொழுது நாம எப்படி வாழ்க்கையில எல்லா விஷயங்களும் எப்படி சந்திப்போம்? வெற்றியாக அமையும். ஏன்னா நமக்குள்ளாக சந்தேகம் இல்லாத ஒரு நிலை வந்துடும். அந்த நிலையை பிடிப்பதற்கு என்ன செய்யணும்னு சொன்னோன்னா, சாதனாவை எப்படி செய்யணும்? பிராக்டிஸுங்கிறது சந்தேகம் இல்லாம செய்யணும். நாம செய்கின்ற இந்த பயிற்சி இப்படி நடக்குமா அப்படி நடக்குமா அப்படிங்கிற நிறைய சந்தேகத்தை வச்சு ஆரம்பத்துல அது இருந்திருக்கும். இப்ப ஒரு 2-3 நாள் நம்ம செய்திருப்போம். 2-3 நாள் செய்த பிறகு நமக்கே தெரியும், ஏதோ ஒரு அசைவுல என்னமோ ஒண்ணு நடக்குது. கண்ணை மூடிட்டு தியானம் செய்தோம்னா மனதுக்குள்ளாக ஏதோ நடக்குது, ஏதோ பஞ்சபூத நவகிரக தவம்னு சொல்றாங்க, ஏதோ அங்கங்கெல்லாம் அப்படியே ஒரு டிராவல் செய்யும் பொழுது அங்க இருக்கக்கூடிய அந்த கனெக்டிவிட்டி, அவங்களோட ஒரு இணக்கமான சூழல், இதெல்லாம் அமையுதுங்கிறத நல்லா பார்த்துட்டு இருக்கோம். அப்ப தொடர்ந்து இதை செய்து வந்த காரணத்தினால, எப்படி நம்பிக்கையோடு செய்த ஒரு காரணத்தினால என்ன ஆகும்னு சொன்னோம்னா, அந்த நம்பிக்கை கனெக்ஷன் இருக்கு பாருங்க, அந்த லேயர், அந்த ஒயர், அது வந்து திக்காயிரும். எது? நம்பிக்கை ஒயர் வந்து திக்கா ஆக ஆக என்ன செய்யும்னா, எப்பொழுதுமே என்னை எப்பொழுதுமே ஆதரித்து கொண்டிருக்கு பாருங்க அந்த ஆற்றல், அந்த நம்பிக்கை ஆற்றல் எப்பொழுதுமே கை கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதுதான் கொஞ்ச நாள் நம்ம பிராக்டிஸ் செய்ய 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 அது நம்ம சுத்தி நமக்காக இருக்கிறது நல்லா உணர முடியும். அந்த நிலையோடு நாம தொடர்ந்து இந்த பயிற்சியை செய்யணும். சிவராத்திரி முடிஞ்சாலும் பரவாயில்ல, தொடர்ந்து செய்யறதுக்காக தான் இந்த பயிற்சி நமக்கு இருந்திருக்கு. மனிதனுடைய வாழ்க்கை மாறிக்கிட்டே இருக்கக்கூடியது இல்லையா?
நேத்து நாம எப்படி இருந்தோமோ அதே மாதிரி தான் இன்னைக்கும் நாம இருக்கிறோம். இல்லவே இல்லை, இருக்கவும் முடியாதுங்கிறாங்க. என்ன காரணம்? பிரபஞ்சம் முழுவதுமாக நிறைய விஷயங்கள் நடக்குது. பிரபஞ்சத்தை சுத்தி இருக்கிறது என்ன? பல கோடி அந்த கோள்கள்லாம் பெருசு பெருசா இருக்கு பாருங்க. அதெல்லாம் ஒண்ணு ஒண்ணும் சேர்ந்து சுத்திக்கிட்டே இருக்கு. இப்ப சுத்திக்கிட்டே இருக்குன்னா மாறிக்கிட்டே தானே இருக்கு. அப்ப அதெல்லாம் மாறுதுன்னு சொன்னோம்னா அந்த பிரபஞ்சத்துக்குள்ளாக இருக்கக்கூடிய இந்த பூமியும் மாறிக்கிட்டே தானே இருக்கு. அதுக்குள்ளாக இருக்கக்கூடிய நானும் தான் மாறிக்கிட்டே இருக்கேன். அப்ப ஒவ்வொரு நிலைகளும் நிகழ்வுகளாக மாறிக்கிட்டே இருக்கு அப்படிங்கிறார் vethathiri maharishi. vethathiri maharishi ரொம்ப பிராக்டிக்கலா சொல்லக்கூடியவர். அனைத்துமே நிகழ்ச்சி தான், இதுதான் மாயை அப்படின்லாம் சொல்லுவாங்க பாருங்க. எல்லாமே நிகழ்வு தான். அந்த மாதிரி ஒரு நிகழ்வு தான் சிவராத்திரி அப்படின்னு நம்மளுடைய முன்னோர்கள் கண்டுபிடிச்சு வச்சிருக்காங்க. அந்த சிவராத்திரியில ஆற்றலானது கூடிக்கொண்டே இருக்கும். எதை நோக்கினா பிரபஞ்சத்துல இருக்கக்கூடிய அந்த ஆற்றல் இந்த பூமி பகுதியில அதிகமாக ஈர்க்கப்படும். அப்ப அதுக்குள்ளாக இருக்கக்கூடிய இந்த ஜீவன்கள் அதையெல்லாம் என்ன செய்யும்? அதை ஈர்க்கும். அப்ப இந்த ஜீவன் சீவன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? இந்த ஹியூமன் சிஸ்டம். இந்த ஜீவன் எப்படி வாழ்ந்துட்டு இருக்கு? புலன்கள் வழியாக தான் வாழ்ந்துட்டு இருக்கு. 5 புலன்கள் இருக்கக்கூடியது. அந்த ஐம்புலன்களை வைத்துக்கொண்டு ஞானேந்திரியங்கள் சொல்லுவாங்க, கர்மேந்திரியங்கள் சொல்லுவாங்க, நிறைய சொல்வது உண்டு. எதுவாக வேணாலும் இருக்கட்டும், ஒட்டுமொத்தமாக நம்ம என்ன செய்கின்றோம்னா இந்த புலன்கள் வழியாகவே தான் உலகத்தை அனுபவிச்சுட்டு இருக்கோம். நான் எதெல்லாம் பார்க்குறேனோ அதெல்லாம் இந்த புலன்கள் வழியாக தான். எதெல்லாம் ரசிக்கிறேனோ அதெல்லாம் இந்த புலன்கள் வழியாக தான். அப்ப இந்த புலன்கள் தான் என்னுடைய வாழ்க்கையை ஓட்டிட்டு இருக்கு. அதுக்கு மேல இன்னொன்னு இருக்குது இல்லையா? அது என்ன? மனம் அப்படிங்கிற ஒண்ணு இருக்கு பாருங்க. அதுதான் சக்தி வாய்ந்தது. அந்த மனம் புலன்களை தாண்டியும் போகக்கூடியது. அப்ப புலன்களை தாண்டி எந்த மனமானது செல்கின்றதோ, இந்த ஜீவன் இருக்கு பாருங்க, இத புலன்களை தாண்டி போகும் பொழுது அந்த சிவம், சிவன் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? ஒன்றுமில்லாத ஒரு நிலை. பேரை சொன்ன உடனே நாம உருவத்துக்குள்ளாக நாம போகக்கூடாது, உருவத்தை தாண்டி. அதுக்காக தான் என்ன சொல்லியிருக்காங்க, இந்த புலன்களை தாண்டி அங்க பார்க்கறது கேட்கறது இதெல்லாமே ஒன்றுமே இல்லாத ஒன்று, ஒரே நிலையை பிடிச்சுக்குமா.
அந்த நிலையை நோக்கி போகிறது. அப்ப என்ன செய்யறாங்க, இந்த சீவன் இருக்கு பாருங்க, இந்த உடல் உயிரெல்லாம் இதை அனைத்தையும் தாண்டி அந்த ஒன்றுமில்லாத நிலை, சிவநிலை அப்படின்னு சொல்லுவாங்க, வெட்ட வெளின்னு சொல்லுவாங்க. அதுக்காக தான் vethathiri maharishi கொடுத்தது என்னன்னா, வெட்ட வெளி, அதாவது துரியாதீதம், அனைத்தையும் தாண்டி போகும்பொழுது அந்த பிரபஞ்சத்துக்குள்ளாக நாம விரிந்து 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 பழகும்போது அந்த இறை சக்தி என்பது முழுவதுமாக நிரம்பி இருக்கக்கூடிய அந்த சக்தியாக மாறி இருக்கக்கூடியது, அந்த இறை ஆற்றலாக மாறி இருக்கக்கூடியது. இந்த பயிற்சிக்கு தான் இந்த மாதிரி ஒரு விஷயங்களை நம்முடைய முன்னோர்கள் சொல்லி வச்சிருக்காங்க. அன்றைக்கு மட்டும்தான் இது நடக்கணுமா அப்படின்றால் அது இல்லை. பிரபஞ்சத்துக்குள்ளாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிகழ்வு. இதை நீங்க உங்களுடைய மனதுனால நீங்க எப்பொழுதுமே பயிற்சி செய்து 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 வந்தீங்கன்னு சொன்னோம்னா வருடம் முழுவதும் எப்பொழுதுமே இந்த ஆற்றல் உங்களுக்குள்ளாக நடந்துகிட்டே இருக்கும், எப்பொழுதுமே கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அப்படிங்கிறதுக்காக தான் vethathiri maharishi அவங்க நமக்கு வெவ்வேறு விதமான சங்கல்பங்கள், இந்த மனதுக்கு டியூன் செய்ய வேண்டிய சங்கல்பம், இதை தான் என்ன சொல்றாங்கன்னு சொன்னோம்னா பிராக்டிஸ் அப்படின்னு சொல்றாங்க, சாதனா அப்படின்னு சொல்றாங்க. தினமும் இந்த பயிற்சியை அவரவர்களுக்கு வசதிக்கு ஏற்றபடி ஒரு முறையோ 2 முறையோ இல்லை 3 முறையோ எப்படியோ நாம செய்திருப்போம். தினமும் தொடர்ந்து செய்திருப்போம், எத்தனை நாள் வேணாலும் இருக்கட்டும். இந்த தொடர்ந்து நாம செய்துட்டு இருக்கும் பொழுது இப்ப என்ன செய்திருக்கோம், ஒரு 1 மணி நேரம் அப்படின்னு நம்ம செய்திருக்கோம். ஆனா இந்த பயிற்சியே கொஞ்சமா செய்ததுக்கு பதிலாக நமக்கு ஏதாவது லீவு நாள் அப்படின்னு கிடைக்குது இல்லையா, இல்ல நமக்குன்ட்டு ஒரு சில நாள் வேணும்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் இல்லையா, அந்த மாதிரி நாள்ல இன்னும் கொஞ்சம் அதிகமாக நேரத்தை கூட்டி செய்தோம்னா எப்படி இருக்கும், இன்னும் சிறப்பாக அமையும். என்னன்னா கட கட கடன்ட்டு ஆற்றல் நிறைய பெருக ஆரம்பிச்சிடும். அப்ப என்னைக்காவது ஒரு நாள் நாம தொடர்ந்து இதுக்காக செய்யறதுக்காக நேரத்தை ஒதுக்கி செய்யலாம். மௌனம் அப்படிங்கிறத maharishi சொல்லுவாங்க. அதுபோல இருந்து நமக்காக முழுவதுமாக எந்த ஒரு செயலையும் ஈடுபடாம செய்து கொள்ளலாம். அந்த வகையில அனைவரும் செய்துட்டு வந்திருக்கோம்.
இயற்கையாகவே நமக்கு ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறது மகா சிவராத்திரி அப்படிங்கிற ஒரு அமைப்பு பிரபஞ்சத்துல இருக்கு. அன்று நிறைய ஆற்றல் வரும் அப்படிங்கிறத maharishi அவர்களும் பௌர்ணமி நாட்கள், அமாவாசை நாட்கள், கிரகண நாட்கள், இது போல பல்வேறு நாட்கள்ல இது போல ஆற்றல்கள் பிரபஞ்சத்துல இருக்கும். அந்த நேரத்துல சாப்பாடை குறைச்சி நம்ம மனதை வெவ்வேறு விஷயங்கள்ல ஓடுறதை குறைச்சிட்டு நாம் அதோட இணைந்திருந்தோம்னா நிறைய ஆற்றல் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. அந்த வகையில மனவளக்கலை அன்பர்களாக இருந்தோம்னா நிறைய தவ முறைகள் நமக்கு தெரியும். அந்த தவங்கள் எல்லாம் செய்து பழகி கொள்ளலாம். தொடர்ந்து நாம உட்கார்ந்துருக்கணுமா அப்படிங்கிறதும் இல்லை. நம்மளால முடிஞ்ச அளவுக்கு அப்போதைக்கு என்ன செய்யணுமோ அந்த அளவுக்கு நம்ம செய்து கொள்ளலாம். நாமளே இதை செய்துக்கணும்னு சொன்னோம்னா கஷ்டம், எப்போதுமே முடியாது. யாராவது ஒருத்தங்க எனக்கு கை கோத்துட்டு போனாங்கன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு ஆசைப்படும். அந்த வகையில நாம என்ன செய்யலாம் அப்படின்ட்டு இருக்கோம்னா, தொடர்ந்து நமக்கு யார் யாருக்கெல்லாம் எப்போல்லாம் கலந்துக்க முடியுமோ, எத்தனை மணி நேரம் வேணும்னாலும் அவங்கவுங்களுக்கு விருப்பப்படி கலந்து கொள்வதற்காக லைவ் அப்படிங்கிறத நம்மளுடைய சேனல்ல ஓடிக்கிட்டே இருக்கும். பஞ்சபூத நவகிரக தவம், maharishi உடைய பாடல்கள் ஏற்கனவே நம்ம வீடியோவில் பார்த்துருந்தோம். கருத்துள்ள பாடல்களை ராகத்தை கேட்கக்கூடாது. ராகத்தை தாண்டி அதுக்குள்ளாக இருக்கக்கூடிய விஷயத்தை, அந்த கருத்தினை எடுத்து பார்க்கணும். அந்த கருத்தை பார்க்கும்பொழுது கருத்தாகவே நம்ம மாற ஆரம்பிச்சிருவோம். கருத்தாக மாறணும்னு சொன்னோம்னா அதோடைய ஆற்றல், அதோடைய சக்தி, அதோடைய குணங்கள் இது எல்லாமே நமக்கு கிடைக்க ஆரம்பிச்சிடும். அப்ப அந்த மாதிரி கருத்துள்ள பாடல்களாக கேட்பது, நமக்காக வேண்டிய சங்கல்பங்களை இன்னும் அதிகமாக செய்து கொள்வது. இப்ப நம்ம பயிற்சி செய்த போது என்ன செஞ்சோம்? ஒரு 5 முறையோ 10 முறையோ இந்த மாதிரி கொஞ்சம் சொல்லி பார்த்திருப்போம். இதை இன்னும் கொஞ்சம் அதிகமாக சொல்லி பார்த்தோம்னா எப்படி இருக்கும்? ஏன்னா நேரம் இருக்கு. நீங்க ஒரு 5 மணி நேரம் உட்காந்துருக்கணும் அப்படின்னு நினைச்சோன்னா அதுக்கு ஒரு வாய்ப்பாக இதை கேட்டு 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 அந்த வீடியோவோடு இணைந்து லைவோடு இணைந்து நாம போனோம்னு சொன்னோம்னா பிரபஞ்ச ஆற்றல் நன்றாக கிடைக்கும். அதுக்காக எல்லோரும் வருகின்ற இந்த லைவோடு சேர்ந்து நம்மளுடைய லைஃபை இன்னும் கொஞ்சம் லைவ்லியா மாத்திக்கலாம். லைவ்லியா மாத்துற லைஃப் தான் லவ்லியா இருக்கும். ஏன்னா எப்போதுமே அனைத்தையும் ரசிக்கணும். அந்த அன்புங்கிறது இங்கிருந்து அப்படியே பெருக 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 எல்லாமே நல்லதாகவே தெரியும், ரசிக்க முடியும்.
தேவையற்ற ஒரு விஷயமாக இருந்தா கூட நம்ம அன்பாக அதை பார்க்க பழகிட்டோம்னு சொன்னோம்னா அந்த முகமே ஒரு மலர்ந்த முகமாக இருக்கும். சோகம்ங்கிற ஒரு இது இந்த முகத்துல தெரியாத அளவுக்கு மாறும். அது எப்போ நமக்குள்ளாக இந்த லைஃபை லவ்லியா லைவ்லியா மாத்துறது தான். அதை மாத்துறதுக்காக நம்முடைய லைவோடு இணைந்து அனைவரும் செய்து மேலும் மேலும் வாழ்க்கையில நாம மேன்மை பெறுவோம். மகரிஷியுடைய அருளும் இந்த இறையருளின் சக்தியும் எப்பொழுதும் நமக்கு துணையாக இருந்து நம்மை வழிநடத்தி செல்லட்டும். இன்றைய இரவுல யாருக்கெல்லாம் முடியுமோ அவர்களெல்லாம் கலந்து கொண்டு பயன்பெறுவோம். வாழ்க வளம்.